தமிழக பொதுப்பணித்துறை அமைச்சரான எ.வ. வேலு இரண்டாவது முறையாக அமைச்சர் பதவி வகித்து வருகிறார். 5 முறை தமிழக சட்டமன்ற உறுப்பினரான இவர் 3 முறை திருவண்ணாமலை தொகுதியிலும் 2 முறை தண்டராம்பட்டு தொகுதியிலும் வெற்றி கண்டது குறிப்பிடத்தக்கது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலராக செயல்பட்டு வருகிறார். அண்ணா திமுகவில் இருந்து திமுகவுக்கு கட்சி தாவியது குறிப்பிடத்தக்கது. இவருடைய மகனான ஏவாவா கம்பன் திமுகவின் மாநில மருத்துவர் அணி துணைத் தலைவராக பதவி வகிக்கிறார். நடக்க இருக்கும் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திருவண்ணாமலை எம்பி சீட் இவருக்கு வாய்ப்பு உள்ளதாக என திமுகவின் உடன்பிறப்புகள் இடையே பரபரப்பாக பேசப்படுகிறது. தமிழக சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலருமான செஞ்சி மஸ்தான் செஞ்சி பேரூராட்சி தலைவராக 5 முறை பதவி வகித்துள்ளார். இவர் தமிழக சட்டமன்ற இடைத்தேர்தலில் செஞ்சி தொகுதியில் 2016, 2021 போட்டியிட்டு வெற்றி கண்டது குறிப்பிடத்தக்கது. இவருடைய மகனான முகதீன் அலி விழுப்புரம் வடக்கு மாவட்ட ஐடி விங்கின் ஒருங்கிணைப்பாளர் பதவியை வகித்து வந்தார். செஞ்சி மஸ்தானின் குடும்பம் அரசியல் ஆதிக்கம் செலுத்தியதால் கட்சியின் தொண்டர்கள் இவர் மீது அடுக்கடுக்கான புகார்கள் தலைமைக்கு அனுப்பப்பட்டது. இதன் எதிரொலியே மஸ்தானின் மகன் பதவி பறிக்கப்பட்டது. தற்பொழுதைய தமிழக சட்டப்பேரவையின் துணை சபாநாயகரும் முன்னாள் அமைச்சருமான கு. பிச்சாண்டி தமிழக சட்டமன்ற உறுப்பினராக 6 முறை வெற்றி கண்டுள்ளார். திருவண்ணாமலை தொகுதியில் 4 முறையும், கீழ்பெண்ணாத்தூர் தொகுதியில் 2 முறையும் 1996 முதல் 2001 காலகட்டங்களில் இவர் கலைஞரின் 4வது அமைச்சரவையில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி அமைச்சராக இருந்தது குறிப்பிடத்தக்கது. இவருடைய தம்பியான எஸ்கேபி கல்வி நிறுவனங்களின் நிறுவனரான கருணா என்கின்ற கருணாநிதி தற்போதைய திமுகவின் பொறியாளர் அணியின் செயலாளர் பதவி வகித்து வருகிறார். ஒருங்கிணைந்த ஈரோடு மாவட்டத்தின் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் மாவட்ட செயலாளரான NKK Periyasamy 1996 முதல் 2001 காலகட்டங்களில் கலைஞரின் 4வது அமைச்சரவையில் கைத்தறித்துறை அமைச்சராக பதவி வகித்துள்ளார். இவர் தற்போதைய திமுகவின் விவசாய அணியின் மாநில தலைவர் பதவி வகித்து வருகிறார். இவருடைய மகனான NKKP ராஜா இவரும் முன்னாள் ஈரோடு மாவட்ட செயலாளர். இவரும் அதே கைத்தறித்துறை அமைச்சராக 2006 முதல் 2008 வரை மட்டுமே நீடித்தது. 2008இல் இவர் மீது நில அபகரிப்பு வழக்கில் சிக்கிக்கொண்டதன் பின்னணியில் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். தற்போது அரசியலிலிருந்து ஒதுங்கியுள்ளார்.